உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் இயக்குனர் ஷங்கர் இயக்கத்தில் கடந்த இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியன் திரைப்படம் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது. இப்படத்தோட இரண்டாம் பாகம் கடந்த வருடம் ஜூலை மாதம் வெளியானது. இந்த படத்தில் கமல்ஹாசன், சித்தார்த், சமுத்திரகனி, பாபி சிம்ஹா, டெல்லி கணேஷ், வெண்ணிலா கிஷோர், ரகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர் உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இப்படம் எதிர்மறையான விமர்சனங்களை பெற்றது. இப்படி இருக்க சமீபத்தில் இப்படத்தின் மூன்றாம் பாகமான இந்தியன் த்ரீ படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்தியன் த்ரீ படத்தை பற்றி இயக்குனர் ஷங்கர் ஒரு பேட்டியில் பகிர்ந்திருந்தார். அதாவது இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் வேலைகள் மீதம் உள்ளன மற்றும் சில காட்சிகள் இன்னும் படமாக்க வேண்டியுள்ளது. அதற்கு இன்னும் ஆறு மாதங்கள் தேவைப்படுகிறது என்று அவர் கூறியுள்ளார். இதனால் இந்த இந்தியன் த்ரீ திரைப்படம் இந்த வருடம் முதல் பாதியில் ரிலீஸ் ஆக வாய்ப்பில்லை என்பது நமக்கு நன்றாகவே தெரிகிறது. மேலும் இதுபோல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.